நாளைக்கு வந்து சித்திரக்கனி. இன்னைக்கு வந்து எல்லாம் காப்பு கட்டுற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் சாணி முழுகலை, ஏன்னா சாணியே கிடைக்கல எங்கேயுமே. நமக்கு சாணி முழுகாமல் ஒரு விசேஷம் கொண்டாடுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு இன்றைக்கே தெரியுது. அதனால் டிரைவர் அனுப்பிச்சிருக்கிறோம். அவர் சாணியோடு வந்துடுவார், வந்தோடனே காட்டுறோம்.
சாணியோட வந்தால் வீட்டுக்குள்ளே விடுவோம், இல்லைன்னா விட மாட்டோம்.
வீட்டுக்குள்ளே வருவோம், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுது.
இது வந்து 2 தட்டாக வைக்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு கீழே வந்து எங்கள் மாமனார் மாமியார் பார்க்குறக்கு ஒரு தட்டு. ஏன்னா வந்து நைட் நேரத்தில் மேலே இருந்து இறங்கி வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது இருட்டில். அது இல்லாமல் கண்ணை மூடிட்டு இருக்கும் போதெல்லாம் தடுக்கிறோம். அது இல்லாமல் ஆப்பி வந்து அப்போ தான் ஜம்ப் பண்ணி தொத்திட்டு இருப்பான், விட மாட்டான். அதனால் வந்துட்டு மேலே கண்ணாடி கிட்ட ஒன்று, கீழே கண்ணாடி கிட்ட ஒன்று வச்சுருக்கோம். ஓகேவா?
இது என்ன பழம் இருக்கு?
இதில் வந்து மெயினாக வந்து வாழை பழம், அப்புறம் வந்து
மாம்பழம்.
மாம்பழம், மா பலா வாழை, மா பலா வாழை, 3 பழம் மெயினாக வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க இஷ்டம். முள்ளு இருக்கிற பழம், கசப்பு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வைக்க மாட்டாங்க. மற்றபடி பேசிக்காக ஆரஞ்சு, கோவா, ஆப்பிள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து மாதுளம்பழம் இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகேவா, இந்த பழம் தான் சித்திரை.
ஓ, சித்திரை கனினா தமிழ் நியூ இயரா?
ஆமாம்,
எவன்டா அது? என்னடா கேட்ட?
அதே தெரியாதா?
ம்.
சித்திரை கனினா tamil new year. இது எப்படி வச்சுக்கலாம்?
Okay okay.
அடுத்தது வந்து இந்த பலாப்பழம். இது சக்கையோட வைக்கணுமா? இப்படி இப்படி வைப்பாங்க. இந்த சக்கையோட வைப்பாங்களோ?
ஆமாம்.
ஒருவேளை இருக்குமோ?
கேட்டுக்கலாம் அது என்னன்னு.
அடுத்தது என்ன?
அப்படியே தான் வைப்பாங்களோ?
ஒருவேளை இருக்குமோ?
என்னடா எல்லாத்துக்கும் ஆமாங்கிற, இப்படியே வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இப்படியா தெரியல, கேட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கிரேப்ஸ். என்ன நாள்
தெரியலையே, மறந்துச்சு.
தொடாத, கை பிசுப்பு இதாயிடும்.
பிசுட்டு
அது ஒரு மாதிரி இதாகும்.
ஒட்டிக்குமா? இல்லை இல்லை, 12 மணிக்கே எந்திரிச்சு நடு ராத்திரி கூப்பிடுவாங்க.
அது எல்லாருக்கும் தெரியும்.
டயர்டாக இருப்போம். மாட்டோம்.
12 மணிக்கு எந்திரிச்சு நீங்க பாப்பியா?
ஆமாம்.
காலையில தான் எந்திரிச்சு பார்ப்போம். 12 மணிக்கு எந்திரிச்சு பார்ப்போம்.
12 மணிக்கு தான்.
ஆமாம், நம்ம 12 மணிக்கு தான் பார்ப்போம்.
12 மணிக்கு எந்திரிச்சு பார்ப்போம்.
ஆ.
பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
இந்த கண்ணாடி சுத்தம் பண்ணி, அதனால் இந்த கண்ணாடி சுத்தம் பண்ணி இங்கே வச்சுருக்கேன்.
எனக்கு காசு இங்கே வச்சிடலாமா? நீ சாப்பிட்டுட்ட போ. நல்லா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து தூங்கலான்னு பயங்கரமா பசிக்குது. இன்னைக்குன்னு பார்த்தா எனக்கு பசிக்கவே பசிக்காது. இன்னைக்குன்னு பார்த்து பசிக்குது. நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு எல்லாம் கவுத்தி வச்சு எல்லாம் தொடச்சி இது பண்ணிட்டு வந்துட்டேன். இன்னைக்குன்னு பார்த்து பசிக்குது எனக்கு. சரி, ஐஸ்கிரீம் இருந்தது ஹாப்பியோடது, அதனால
அதை நீங்கள் பிடுங்கிட்டீங்க.
ஒன்று வந்து கடன் வாங்கியிருக்கேன்.
ஒன்று கடன் வாங்கிட்டேன். நான் ரெண்டு கடன் வாங்கிட்டேன்.
2 கடன் வாங்கிட்டீங்க. ஐஸ்கிரீம் ஆப்பிக்கு வாங்கிட்டு வந்தோம். அவனுக்கு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கு அப்படின்னு பாடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமையே அவன் 2 சாப்பிட்ருக்கான்.
அதான் நம்மளுக்கு பாதி எடுத்துட்டோம்.
இதெல்லாம் நடந்திருக்குது.
அப்போ உலகத்தில் என்னென்னலாம் நடக்குது?
பயங்கரமான பசி இன்னைக்கு தான்.
மினிமம் 7.
சரி, அப்படிதான் நம்மளுக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடியே வந்துருவாங்க. அம்மா அப்படியே எனக்கு ஒரு 2
இல்லைம்மா, அப்படியே உனக்கு அப்படியே ஒரு 7
7 8ன்னு அடிக்கிடுவாங்க. நான் திங்காட்டியும் பரவாயில்லடா, நான் சுட மாட்டேன்.
ஹையஸ்டான சா. ஆமாம்.
சரி ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு. போய் கப் சிப்புன்னு படுக்க போகிறோம். Cup chip. என்ன ஹாப்பி, என்ன வேணும்? அப்பா வெளியே போயிட்டாங்களா? அப்பா வெளியே போயிட்டாங்களா? அதான் மூஞ்சி இவ்வளோ கேவலமா வச்சிருக்கியா? ஆ, அப்பா வருவாங்க. ஹாப்பிக்கு வேற வெயில் காலன்றனால அந்த ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால எப்போ பார்த்தாலும் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கான். வந்து காமன் அப்படின்னு சொன்னாங்க, வெயில் காலத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா இப்படி சொரிஞ்சுட்டே இருக்கான். அந்த குப்பையெல்லாம் கீழே விழுகுதுல, அதனால யார் தொடச்சிட்டே இருக்கிறது.
அதுக்கப்புறம்
ரைட் சைடு
அதுக்கப்புறம் அந்த
பாரு, மூஞ்சி பாரு,
அவ்வளோ வேகமா ஒரு ஆப்ரேஷன் நடக்கும் எனக்கு இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் போயிருக்கவே மாட்டேன், நீ என் டாக்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதிக்கு டாக்டர் ஒருவேளை மொபைலே இருந்தா நீ அட்லீஸ்ட் அந்த ஆப்ரேஷனுக்கு கோஆப்ரேட்டே பண்ணிருக்க மாட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இதுதான் டாக்டர் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு.
எல்லாத்தையும் பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, பாரு எல்லாத்தையும். நல்லா சாப்பிட்டு.
இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
வந்து தோசை சுட்டுட்ருக்கேன். இன்றைக்கி சாம்பார். ஓகேவா? இன்னைக்கு வந்து நான்வெஜ் எதுவும் எடுக்கக்கூடாது சித்திரக்கனி. ஆனால் இந்த முக்கியமான, அதாவது வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த மாதிரி நல்ல நல்ல விசேஷமெல்லாம் வருது. அப்போ தான் வந்து நம்ம நான்வெஜ் எடுக்க முடியாது. இப்போது வியாழக்கிழமை வந்து ரம்ஜான் சம்திங் ஏதோ வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை இது சரி அது தோசை சுட்டு சாப்பிட போகிறேன். அவங்களும் வந்து இப்போ தான் குளிச்சுட்ருக்காங்க எல்லோரும். எழுந்திரிச்சு நான் எழுந்திரிச்சு குளிச்சு எல்லா வேலையும் முடிச்சு வச்சு அவங்கெல்லாம் வந்து இப்போ தான் ஒன் பை ஒன்னாக இப்போ தான் குளிக்க போகிறாங்க. பொறுமையாக குளிச்சுட்டு வர வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்லாம்னு நான் தோசை சாப்பிட போகிறேன். அண்ட் மத்தியானத்துக்கு வந்து நான் வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ண போகிறேன். மஷ்ரூம் வாங்கி வச்சுருக்கேன். ஓகேவா? ஓகே.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால கொஞ்சம் லேட்டாக தெரிய வேண்டியதாக போச்சு. எல்லாரும் இந்த புத்தாண்டுகள் எல்லாம் சிறப்பாக முன்னேற்றம் அடைஞ்சு குடும்பத்தோட வாழ்க வளமுடன் வாழ வேண்டும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆமாம், அவருக்கு ஹாப்பி பிரார்த்திக்கிறா.
ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னா பில்லோவெல்லாம் பிச்சுட்டு இருக்கிறான் பாருங்க காலையில் எழுந்திரிச்சோன்னே. அவருக்கு வந்து கோல்டு, அப்புறம் லைட்டாக ஃபீவர் இருக்குது. எல்லாத்துக்கும் லைட்டாக இப்போ தான் ஒட்ட வைக்கிற ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்,
எனக்கும் கொஞ்சம் ஒட்ட வச்சுட்டார் ஆல்ரெடி. அதனால் வந்துட்டு இன்றைக்கி அவர் குளிக்கல.
இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, குளிர்காலத்துல எல்லாம் சளி காய்ச்சல் வரல, வெயில் காலத்தில் நமக்கு நல்லா.
வெயில் காலத்தில் வந்து சளி வரவங்க வந்து போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்களாமா.
அப்படி இப்போ இந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிக்கல.
அது ரொம்ப கொடுமை. ஆமாம், அடுத்த ஜென்மத்திலேயாவது வெயில் காலத்தில் சளி பிடிக்காம இருக்கணும்.
புண்ணியம்.
இப்போ ஆனால் பரவாயில்ல, கிளைமேட் இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம்
ஆனால் வந்து லைட்டாக தூறல், துணூண்டு லைட்டாக தூறல் வந்துச்சு.
ஆமாம், மழை பெய்யுன்னு கூகுள் சொல்லியிருந்தது.
சொல்லி இடியுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்னு போட்டிருந்தது.
மழை பெய்யுன்னு லைட்டாக ரெண்டு சொட்டு மழை.
சொட்டு தான், ரெண்டே ரெண்டு சொட்டு தான் வந்துச்சு. ஆனால் வரல மற்றதெல்லாம்.
ஆனால் பொள்ளாச்சியில் நல்ல மழை.
நல்ல மழை, கிளைமேட் கொஞ்சம் அளவு பரவாயில்ல. இல்லைன்னு காலை எழுந்திரிச்சோன்னே பயங்கரமாக இருக்கும். ஓகே, நாங்கள் வந்து நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் விலாகில் கண்டினியூ பண்ணுறோம்.
ஆமாம், ஓகேவா? பாய்.